தமிழக முதலமைச்சரை விமர்சித்த விவகாரத்தில் இலங்கைக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதாக மாநிலங்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் விளக்கமளித்துள்ளார். இந்த விவகாரத்தில் விரைவில் இலங்கைக்கான இந்திய தூதரை அழைத்து விளக்கம் கேட்கப்படும் என்றும் சுஷ்மா ஸ்வராஜ் தெரிவித்தார். தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா பற்றி இலங்கை இணையதளத்தில் கட்டுரை வெளியிடப்பட்டது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்றும் சுஷ்மா தெரிவித்தார். இலங்கை தூதரை நேரில் அழைத்து கண்டனம் தெரிவிக்கப்படும் என்றும் சுஷ்மா ஸ்வராஜ் கூறினார்.
मैत्रेयन जी ने जो विषय उठाया है वो विषय वाकई बहुत गंभीर है और मैं आपके माध्यम से सदन को आश्वस्त करके कहना चाहती हूँ कि भारत इस तरह के एक्शन की कठोर निंदा करता है। India strongly condemns this और हम निश्चित तौर पे उनके हाई कमिश्नर को बुलाकर इस बात से अवगत कराएंगे।
இதேபோல் மக்களவையில் பேசிய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு இலங்கையின் இந்த செயல் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் இதை அரசு கண்டிப்பதாகவும் தெரிவித்தார். மாநிலங்களவையில் சுஷ்மா ஸ்வராஜ் அறிவித்தபடி இந்தியாவிற்கான இலங்கை தூதர் சுதர்சன் செனவிரத்னேவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தூதரை நேரில் அழைத்து எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த அதிருப்தியை பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.